அந்த பாட்டியை பார்த்தீங்கன்னா அந்த காவால எத்தனை நாள் இருந்தாங்கன்னு தெரியாது. அவங்களுக்கு நிறைய தொற்று உருவாயிருக்கும் கண்டிப்பா. விடுறதான் விடுறீங்க, ஏன் அந்த மாதிரி காவால தூக்கி போட்டு போடுறீங்கன்னு நான் கேட்கிறேன் கேள்வியை. ஏன்னா அந்த சமுதாயத்தை சார்ந்து இருக்கிற மக்கள்கிட்டே தான் நம்ம பேசுறோம். ஏன் விடுறீங்க? சரி, ஒரு ஹோம்ல சேர்க்கலாமே, அந்த மாதிரி இடத்துல சேர்த்தா அவங்க சேஃபா தானே இருப்பாங்க. இன்னும் ஏன் அதிகமான ஒரு பாவ செயலை செஞ்சு ஏன் அந்த கொடுமையான ஒரு விஷயத்த அவங்களுக்கு ஏன் அந்த தண்டனை? ஆஹ் பெத்ததுனால அந்த தண்டனை கொடுக்கப்படுதா, இல்ல அவங்கள கஷ்டப்பட்டு கஷ்டம் தெரியாத ஆஹ் வளர்த்ததுனால அந்த தண்டனை அவங்களுக்கு கொடுக்குறீங்களா? எனக்கு புரியல. அவங்கள கொண்டு போய் ஒரு தோழர் வந்து கொண்டு போய் சேர்த்திருந்தாங்க. அது வந்து ரொம்பவே ஆஹ் மனசு ரொம்பவே பாதிக்கப்பட்ட விஷயம். அந்த வாரத்துல அந்த வீடியோ பார்த்ததுல இருந்து ஆஹ் அந்த வீடியோல ஆஹ் நிறைய இந்த மாதிரி சம்பவம்லாம் கொஞ்சம் வீடியோ எடுக்கவும் எனக்கு பயம். பாத்தீங்கன்னா உதவி பண்றேன், ஆனா வீடியோ எடுக்கிறதுக்கு கொஞ்சம் சில விஷயம்லாம் நான் வீடியோ எடுக்க மாட்டேன். அந்த மாதிரி இருக்கு என்னோட சூழ்நிலை. எனக்கு பிடிக்கிறது இல்லை. ஏன்னா அவங்களாம் நல்லா வாழ்ந்திருப்பாங்க. நான் வந்து கேட்டுதான் வீடியோ எடுப்பேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் வந்து எல்லாரையும் கேட்பேன் முதல்ல, வீடியோ எடுக்கலாமா, இது போட்டா உங்களுக்கு பரவாயில்லையா அப்படின்னு கேட்டுட்டு தான் நான் வீடியோ எடுப்பேன் எப்பவுமே. அந்த மாதிரியும் நான் வந்து நடந்துக்கிறது உண்டு. ஏன்னா அவங்க வந்து நம்மளே கூட இப்போ நல்லா வாழ்றோம், நாளைக்கு நம்மளுக்கே கூட எந்த நிலைமை வரும்னு நம்மளுக்கு தெரியாது. ஒரு மீடியா மூலியமா நம்மளுக்கு ஒரு ஹெல்ப் கிடைக்குது அப்படின்ற மாதிரி நல்லா வாழ்ந்தவங்க இப்படி மீடியா முன்னாடி இப்படி கையேந்தி நிக்கிறத வந்து அவங்க விரும்ப மாட்டாங்க. சில பேர் அவங்க இன்னும் கொஞ்சம் மன உளைச்சலுக்கு ஆளாவாங்க. அதனால யோசிப்பேன், நிறைய யோசிச்சுதான் நான் செய்வேன். நான் அது அந்த மாதிரி இது பண்றது. பாட்டியோட விஷயம், இந்த தாத்தாவோட விஷயம் என்னன்னு நான் பாத்தீங்கன்னா அவங்களால கேட்டு நான் எடுக்கும்போது இந்த மாதிரி கொடுமை நடக்கக்கூடாது, நீ போடுமா அப்படின்னு பாட்டியே சொன்னாங்க. அதனாலதான் நான் பாட்டியை கூட வந்து வீடியோ எடுத்தேன். ஏன்னா இந்த மாதிரி ரயில்வே கேட்ல விட்டுட்டு போறீங்களே, அங்க என்ன இருக்கு, சாப்பாடு இருக்கா, ஏதாவது இருக்கா, எதுவுமே கிடையாது. அவங்க வயசானவங்க, ரொம்ப வயசானவங்க. அவங்க நடக்க கூட அவங்களுக்கு நடக்க கூட முடியாது. அந்த நிலைமையிலதான் அவங்க இருந்தாங்களே பாட்டி. நம்ம வீடியோல போய் பாருங்க, நடக்க கூட முடியாது அவங்களால. அப்படியே அந்த கொடூர செயல் செஞ்சு அந்த மருமக ஏன் அப்படி பண்ணணும்? பாத்தீங்கன்னா அவங்க மகன் இறந்துட்டாங்க. இல்லைன்னா அவங்க மகனாவது எந்த அளவுக்கு பார்த்துருப்பாங்கன்னு எனக்கு தெரியாது. மகனும் இறந்துட்டாங்க, கணவரும் இறந்துட்டாங்க. அப்போ அந்த அந்த பாட்டிக்கு ஒரே ஆதரவு அந்த மருமக தான். அப்போ வந்து அவங்க ஹோம்ல சேர்த்துட்டு கூட போயிருக்கலாம் பேசாம. அப்படி நடு ரோட்ல விட்டு நீ செத்துடு அப்படின்னு சொல்லிட்டு போக கூடாது. நாளைக்கும் நம்மளுக்கும் இந்த மாதிரி நிலைமையெல்லாம் வரதானே செய்யும். நம்ம என்ன இப்படியே இருக்க போறோம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து அவங்களுக்கு தெரியல. அவங்களுக்கும் பசங்க இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்போ வந்து அதெல்லாம் தெரிஞ்சுதான் செய்யறாங்களா? இந்த மனித குலம் எல்லாம் வந்து தெரிஞ்சுதான் செய்யுதா இந்த தவற? எனக்கு ஒண்ணுமே புரியல. இந்த சமுதாயத்தை சார்ந்து நிறைய கேள்விகள் இருக்கு எனக்குள்ள.
இதெல்லாம் தெரிஞ்சுதான் செய்யறாங்களா அந்த மனிதர்கள் அப்படின்ற மாதிரி எனக்குள்ள நிறைய கொஸ்டின் இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, என்னை சார்ந்து என்ன மாதிரியே உருவாக்குற நிறைய ஸ்டூடெண்ட் இருக்காங்க. நாளைய வருங்காலம் வந்து இன்னும் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும் அப்படின்றத நான் நம்புறேன். ஏன்னா என்னோட ஸ்டூடெண்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே என்ன மாதிரி சேவை பண்ணணும் அப்படின்ற மாதிரி தான் அவங்களோட கொள்கையோடு நான் அவங்க அவங்கள நான் வளர்க்குறேன். அதனால இன்னும் நிறைய முதியோர்களே ரோட்லயே வராத அளவுக்கு இருக்கணும் அப்படின்ற மாதிரி தான் இந்த பதிவே நான் வந்து போடுறேன். முதியோர்கள் வந்து நிறைய பாதுகாப்பு பாதுகாப்பு படணும், பாதுகாத்து அவங்கள நம்ம சேஃபா பார்த்துக்கணும் அப்படின்ற மாதிரி தான் இந்த பதிவு இருக்கணும்னு நான் நம்புறேன். அதனால தான் இந்த பதிவையே நான் வந்து பேசிட்டு இருக்கேன். இன்னும் நிறைய விஷயம் இருக்கு ஷேர் பண்ண. இன்னும் பல நேரலையில வந்து நான் உங்களுக்கு கூட ஷேர் பண்றேன். இத்துடன் இந்த நேரலை முடிக்கப்படுகிறது. மனிதம் காப்போம் முதியோரின் தேடல் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் முதியோர் மாற்றுத்திறனாளிகள் எல்லாருமே நம்ம வந்து சந்திச்சிருக்கோம். அதோட போஸ்ட் எல்லாம் நிறையவே இருக்கு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா போய் பாருங்க. இனியும் ஒரு சமுதாயம் நல்ல ஒரு மாற்றத்தோடு உருவாகணும் அப்படின்றது தான் என்னோட நோக்கம். என்னோட நோக்கம் எப்படியாப்பட்டது அப்படின்னு நிறைய பேருக்கு புரிஞ்சிருக்கும். புரிஞ்சிருந்தா கண்டிப்பா நீங்க வந்து சப்போர்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்மளை சுத்தி இருக்கிறவங்கக்கிட்ட நம்மளோட கருத்துக்களை கொண்டு போய் சேர்த்துடுங்க. ஷேர் பண்ணலன்னா கூட உங்களோட வார்த்தைகளால விழிப்புணர்வு கொடுங்க. நிறைய முதியோர்களை சேஃபா பார்த்துக்கணும் அப்படின்ற மாதிரி உங்களோட நோக்கம் இருக்கணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். அதை தவிர வேற எதுவும் இல்லை பேசுறதுக்கு. Thank you. இவ்வளோ.